நீண்டு வரும்போது ஸ்கின்னும் லூஸாக இருக்கணும். ஆனால் சில பேருக்கு ஸ்கின்னு லூஸே ஆகாது, tight ah irukkum. அவன் அந்த தோலை பிதுக்கும் போதே துடிச்சிருவான், ஐயோ வலிக்குது அப்படின்னு. சில பேர் சுண்ணத் பண்ணிக்குவாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க, வலிக்கு தாங்க முடியாமல். அது மாதிரி தான் இருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட் பெரும்பாலும் இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உன் சைஸ் என்ன, என் சைஸ் என்ன, உந்து மட்டும் ஏன் பெருசாகுது, ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தியா, இல்லை ஏதாவது மெடிசன் ஏதாவது சாப்பிட்டியா இப்படின்னு கேள்வி கேட்குறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். நல்ல ஆரோக்கியமான மனிதனுக்கு உறுப்பு வளர்ச்சி அடையும், உறுப்பு தடைபடாது, அவன் சுய இன்பம் பண்ணாமல் இருந்தால். ஆனால் சுய இன்பம் பண்ணியிருந்தீங்கன்னா மச்சான் உறுப்பு பெருசாகுது, மாமன் உறுப்பு சின்னதாக தான் இருக்கும், சிறிதாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி 5 பேர் இருப்பாங்க, 4 பேருக்கு பெருசாக இருக்கும், ஒருத்தது மட்டும் சின்னதாக இருக்கும். ஏன் 4 பேருக்கு பெருசாக தான், நான் 5 பேருக்கு பெருசாக தான் அவன் ஆகாது. அவன் செய்த பழக்கத்தினால், கை பழக்கத்தினால் சின்னதாகிடுது. இதுதான் உண்மையான ரீசன்.